ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அரகர சிவன் ஹரி அயன் இவர் பரவினும் ஆறுமுக சரவணமும். அரகர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழிதர அசுரர்கள் கெடையில் அனல் என எழ வீடு அதிவீரா பரிபுர கமலமது அடியிணை அடியவர் உளமதில் உரருள் முருகேச. பகவதி வரைமகள் உமை தர வருகுக பரமனதிரு செவி களிகூர உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரைதரு குருபர உயர்வாய உலகமுன் அலையில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும் பரவி முன்னனுதினம் மணமகிழ்வுரணி பணிதிகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருவுடை உறவர் பெருமாளே.
ஓம் சரவண பவ.